Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வருகின்றதா இல்லையா என நீங்கள் தெரிந்து கொள்ள எளிய வழிமுறைகள் அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. நம்ம சேனல்ல 75% வீடியோக்கள் குலதெய்வத்தை மட்டும்தான் போட்டிருக்கோம். அப்படி நம்ம சேனல்ல உள்ள குலதெய்வ பதிவை பார்த்து பலருமே குலதெய்வ வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம் வரலாம். நம்ம தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யறோமே, நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்தா அந்த சந்தேகத்தை போக்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா நான் சொல்ற ஒவ்வொரு அறிகுறியும் ஒவ்வொரு விஷயங்களும் உங்க வீட்டுல நடந்துச்சு அப்படின்னாலே நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டுக்கு நம்மளோட குலதெய்வம் வந்து போயிட்டு தான் இருக்காங்க, நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுல வாசம் செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க மனப்பூர்வமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், உங்க வீட்டுல நீங்க குலதெய்வத்தை கையெடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்க வீட்டுல மருத்துவ செலவு மற்றும் விரய செலவு குறைவதை கண் கூட பார்க்க முடியும். அதே போல சண்டை சச்சரவு மட்டுமே எங்க வீட்டுல இருந்துச்சு அப்படிங்கிறவங்களாம் குலதெய்வத்தை கையெடுத்த பிறகு அவங்க வீட்டுல சண்டைகள் குறைந்து வீடு நிம்மதியாக இருக்கின்றது. ஒவ்வொருவரின் முகத்திலும் சந்தோஷம் நிலைத்திருக்கின்றது. அதே போல உங்க பூஜை அறையில உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, அம்மா எனக்கு இந்த வேண்டுதல் விரைவில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் உங்க குலதெய்வம் கேட்கின்றது, அது சீக்கிரம் நிறைவேற போகின்றது அப்படின்னா உடனே உங்க பூஜை அறையில பள்ளி சத்தம் கேட்கும். அதுவும் வட கிழக்கு மூலையில் கேட்கும். இரண்டாவது, சாமி படங்கள்ல உள்ள பூ கீழே விழுவது அல்லது யாராவது நீங்க சாமி கும்பிடும் நேரத்தில் மங்கள பொருட்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க சாமி கும்பிடும் போது உங்க வேண்டுதல் வைக்கும் போது நடந்துச்சு அப்படின்னாலே கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க உங்க வீட்டுல குலதெய்வம் வாசம் செய்யறாங்க அப்படிங்கிறது. நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் குலதெய்வ விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது. குலதெய்வ விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கின் ஒளிச்சுடர் வெள்ளை நிறமாகவும் அல்லது சற்று நீலம் கலந்து வயலட் கலர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த நிறத்தில் ஒளிச்சுடர் தெரிந்தாலோ அல்லது ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்கோட தீபம் எந்த அளவுக்கு எரியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா உங்க குலதெய்வம் அந்த தீப ஒளியில் வாசம் செஞ்சா அந்த தீபம் வந்து சற்று மேலோங்கி இன்னுமே நல்ல பிரகாசமா எரியும். இதெல்லாம் உங்க வீட்டுல நடந்துச்சுனாலே அந்த தீப ஒளியில அந்த குலதெய்வ விளக்குல உங்க குலதெய்வம் வாசம் செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். அதே போல உங்க வீட்டுல அடிக்கடி பல்லிகள் சத்தமிடுவது, மேலும் நீங்க உங்க குலதெய்வத்திற்காக தினமும் நெய்வேத்தியமாக கல்கண்டோ இல்ல ஏதோ ஒரு இனிப்பு வகைகள் வைக்கும்போது அதை சாமி எறும்புகள் சொல்லக்கூடிய கருப்பு கலர் எறும்பு வந்து சாப்பிட்டு செல்வது, மேலும் காகத்திற்கு நீங்க உணவு வைத்தால் அந்த உணவை சாப்பிட்ட பிறகும் உங்க வீட்டை பார்த்து கரைவது, உங்க வீட்டை சுத்தி சுத்தி கரைவது, இது அனைத்துமே குலதெய்வம் உங்க வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். கனவுகளின் மூலமாகவும் குலதெய்வம் நமக்கு காட்சி கொடுக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாசல்ல நல்ல மங்களகரமான ஒரு பெண் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, இல்ல பெரிய முண்டாசோட முறுக்கு மீசையோட வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, குழந்தைகள் சிரித்த முகத்துடன் நம்ம வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, இல்ல உங்க குலதெய்வ எல்லைய நீங்க கனவுல காண்ற மாதிரி, இல்ல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு திருட்டு பயம்லாம் திடீர்னு யாருக்காவது வரும் பயம், என்னன்னு தெரியலையே, ஏதோ ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. அப்ப நீங்க உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டும் போது உனக்கு நான் காவலா இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக காவல் தெய்வங்களே உங்க கனவுல வரலாம். இல்லைன்னா போலீஸ், மிலிட்ரி இவங்களும் உங்க கனவுல தாராளமாக வரலாம். இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம், காவல் தெய்வங்கள் உங்கள் குலதெய்வங்கள் உங்களுக்காக இருக்கின்றன, உங்களை எப்போதுமே பார்த்துக்குவாங்க, உங்க குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறதுக்காக உங்க தெய்வம் உங்க வீட்டுல இருக்கு. இன்னும் நீங்க குலதெய்வ வழிபாடு பௌர்ணமியில செய்தாலும் சரி, இல்ல வெள்ளி செவ்வாயில, இல்ல தினமுமே நான் வீட்டுல குலதெய்வ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் போதும் சரி, அந்த குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள வர்றத வாசனை மூலம் நீங்க தாராளமாக உணர்ந்து கொள்ளலாம். நல்ல மங்களகரமா ஒரு வாசனை வரும். உங்க குலதெய்வ எல்லையில எந்த வாசத்தை நீங்க உணர்ந்தீங்களோ அந்த வாசத்தை உங்க வீட்டுல நீங்க உணரலாம். ஒரு சில ஆண் குலதெய்வங்களுக்கு சுருட்டு வாடை, குதிரை சத்தம், சலங்கை சத்தம் இதெல்லாம் கேட்கும் போது கண்டிப்பா நீங்களே தெரிஞ்சுக்கலாம் உங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி நமக்காக நம் வீட்டிற்கே வரும் நம்ம குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தும் இந்த 3 விஷயங்கள் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க பூஜை அறையில முதன்மை தெய்வமாக உங்க குலதெய்வ படம் தான் இருக்கணும். இல்ல நீங்க முதன்மையா வணங்குற முதல் தெய்வம் உங்க குலதெய்வமா தான் இருக்கணும். குலதெய்வத்திற்காக கட்டாயம் குலதெய்வ விளக்கு தனியாக ஏற்ற வேண்டும். உங்க பூஜை அறையில நீங்க எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ அதே அளவுக்கு உங்க நிலைவாசலையும் உங்க குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 3 விஷயங்களை தொடர்ந்து செய்து பாருங்க. உங்க குலதெய்வத்திற்கு உரிய நாட்கள் என்னவோ அந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில கட்டாயம் குலதெய்வத்தை கையெடுங்க. கண்டிப்பா பௌர்ணமியில குலதெய்வத்தை கையெடுக்கிறவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கு. நம்ம சேனல்ல உள்ள வீடியோ பார்த்துட்டு செய்தவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு இப்ப நல்லா இருக்கு, என்னோட வாழ்க்கை தரம் உயருது, எங்க வீட்டுல சண்டைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்களும் செய்து பாருங்க. உங்க வீட்டுல குலதெய்வ நடமாட்டத்திற்கான என்னென்ன அறிகுறிகள் உங்க வீட்டுல தெரிஞ்சிருக்கு, நீங்க குலதெய்வ வழிபாடு எப்படியெல்லாம் செய்றீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம். குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம். வேண்டியதெல்லாம் வரமாய் அமைய குலதெய்வம் துணை வேண்டும். குலதெய்வம் குலதெய்வம்.